Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. சந்தோஷமான நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவரை அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அவர் வல்லமையுள்ள கர்த்தராக இருக்கிறார். நாம் தியானிக்கும்படியாக 1 ராஜாக்கள் புத்தகம் முதல் அதிகாரம் 47வது வசனம். ராஜாவின் ஊழியக்காரரும் தாவீது ராஜாவாகிய நம்முடைய ஆண்டவனை வாழ்த்துதல் செய்ய வந்து, தேவன் சாலோமோனின் நாமத்தை உம்முடைய நாமத்தை பார்க்கிலும் பிரபலப்படுத்தி அவருடைய சிங்காசனத்தை உம்முடைய சிங்காசனத்தை பார்க்கிலும் பெரிதாக்குவாராக என்றார்கள். ராஜா தம்முடைய கட்டிலின் மேல் குனிந்து பணிந்து கொண்டார். சாலோமோன் ராஜாவாக்க வேண்டும் என்று ஆக்கப்பட வேண்டும் என்று பத்சேபாள் தாவீது ராஜாவிடத்தில் வந்து பேசுகிறத பார்க்க. அவ்விதமாக தாவீது ராஜாவினால் சாலோமோன் ராஜாவாக்கப்படுகிறார். அப்போது சாலோமோன் ராஜாங்கத்துக்குரிய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்த போது ராஜாவின் சகல ஊழியக்காரரும் தாவீதினிடத்திலே வந்தார்கள். வந்து அவர்கள் சொன்ன வார்த்தை தான், தேவன் சாலோமோனின் நாமத்தை உம்முடைய நாமத்தை பார்க்கிலும் பிரபலப்படுத்தி அவருடைய சிங்காசனத்தை உம்முடைய சிங்காசனத்தை பார்க்கிலும் பெரிதாக்குவாராக என்றார்கள். ஆம், உம்முடைய நாமத்தை பார்க்கிலும் உம்முடைய சிங்காசனத்தை பார்க்கிலும் சாலோமோனுடைய நாமமும் சாலோமோனுடைய சிங்காசனமும் பிரபலமாவதாக பெரிதாகுவதாக என்று சொல்லி வாழ்த்தினதை நாம் பார்க்கிறோம். ஆம், தேவனாகிய கர்த்தர் நம்மை பிரபலமாக்குகிற தேவன், அவருடைய ஜனத்தை பிரபலமாக்குகிற தேவன். இஸ்ரவேல் என்னும் ராஜ்யத்தை ஆண்டவர் யூதர்களுக்கு கொடுத்தார். இன்றைக்கு உலகெங்கிலும் அவர்களை பிரபலமாக வைத்திருக்கிறார். எல்லா ஃபீல்ட்லையும் ஆண்டவர் அவர்களை பிரபலமாக வைத்திருக்கிறார். ரூத்தின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில், அப்பொழுது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து, சுதந்திரவாளி அற்று போகாதபடிக்கு இன்று உனக்கு தயவு செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் பேர் இஸ்ரவேலிலே பிரபலமாக கடவது என்று சொல்லி வாழ்த்துகிறதை நம்ம பார்க்கிறோம். ஈசாயின் தகப்பனை குறித்து அவர்கள் வாழ்த்துகிறார். ரூத்தின் குமாரனை குறித்து வாழ்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், தேவனாகிய கர்த்தர் எவ்வளவோ பெரியவராக இருக்கிறார், நல்லவராக இருக்கிறார். அவர் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல, அவர் நம்மோடு கூட வாசம் பண்ணுகிற கர்த்தர் என்கிறத ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் பாருங்க, நம்முடைய பெயரை பிரபலமாக்குகிற தேவனாய் இருக்கிறார்.
போவாஸ் ஓபேதை பெற்றான், ஓபேத் ஈசாயை பெற்றான், ஈசாய் தாவீதை பெற்றான், இயேசு தாவீதின் சந்ததியிலே பிறந்தார் என்று பார்க்க அவ்வளோ விசேஷமாய் அவ்வளோ பிரபலமானவனாய் அந்த ஓபேத் காணப்பட்டார் என்று பார்க்கிறோம். இன்னும் கூட நாம் ஏசாயா 49 முதல் அதிகாரம் முதல் வசனம் வாசிக்கும் போது, தீவுகளை எனக்கு செவிகொடுங்கள், தூரத்தில் இருக்கிற ஜனங்களை கவனியுங்கள், தாயின் கர்ப்பத்தில் இருந்தது முதல் கர்த்தர் என்னை அழைத்து நான் என் தாயின் வயிற்றில் இருக்கையில் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினார். பாருங்க, எவ்வளவு ஆச்சரியமாய் இருக்கிறது. நான் என் தாயின் வயிற்றில் இருக்கையில் ஆண்டவர் என் நாமத்தை பிரஸ்தாபமாக்கினார். தேவன் நம்முடைய நாமத்தை பிரபலமாக்குகிறவர், தேவன் நம்முடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குகிறவர். இதெல்லாம் தேவனுடைய செயல் என்று பார்க்கிறோம். இன்னும் மாத்திரமல்ல, அவருடைய சிங்காசனத்தை உம்முடைய சிங்காசனத்தை பார்க்கிலும் பெரிதாக்குவாராக. சிங்காசனம் என்று சொல்லும்போது ஆளுகையை குறிக்கிறது. சாலமோனுடைய ஆளுகை தாவீதினுடைய ஆளுகையை பார்க்கலும் பெரிதாகுவதாக என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். இந்த நாட்களில் கர்த்தர் இவ்விதமான ஆசீர்வாதங்களை நிச்சயமாக உங்களுக்கும் உங்கள் சந்தானங்களுக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் தந்து கர்த்தர் நிறைவாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நீர் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர். உம்முடைய பிள்ளைகளை அதிகமாய் ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டவரே, இவர்களை மென்மேலும் பெருக பண்ணுகிறவர், மென்மேலும் இவர்களை பிரபலமாக்குகிறவர். ஒவ்வொருவரோட ஆண்டவருடைய கிருபை இருக்கட்டும். இந்த அதிகாலை நேரத்தில் உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை அதிகமாய் தாங்கட்டும், ஆசீர்வதி. இந்த நாளும் இவர்களுக்கு சந்தோஷமாகவும் மிகுந்த ஆசீர்வாதமாகவும் காணப்படட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.